ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபி 2025க்காக செமிஃபைனலுக்கு எத்தனை டீம் குவாலிஃபை ஆயிருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவும் ஆப்கானிஸ்தானும் விளையாண்டாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மேட்சா இருந்துச்சு. ஆப்கானிஸ்தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் சூஸ் பண்ணாங்க. ஆப்கானிஸ்தான் டீம்ல அதிகபட்ச ஸ்கோரா பார்த்தீங்கன்னா செடிகுல்லா அட்டல் பார்த்தீங்கன்னா 85 ரன் அடிச்சிருந்தாரு. அஸ்மதுல்லா உமர் ஷாய் 67 ரன்னும், இப்ராஹிம் சட்டன் பார்த்தீங்கன்னா 22 ரன் அடிச்சிருந்தாரு. பவுலிங்ல பென் பார்த்தீங்கன்னா 3 விக்கெட்டும், ஆடம் ஜம்பா 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஸ்பென்சர் ஜான்சன் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஃபைனலா ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா 50 ஓவர்ல 273 ரன் அடிச்சிருந்தாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு 274 ரன் கொடுத்திருந்தாங்க. இந்த ரன்னை சேஸ் பண்றதுக்காக ஆஸ்திரேலியா வந்திருந்தாங்க. டிராவிஸ் ஹெட் இதுல 59 ரன் அடிச்சு நாட் அவுட்ல இருந்தாரு. மேட் ஷார்ட் பார்த்தீங்கன்னா 20 ரன்னும், ஸ்டீவன் ஸ்மித் 19 ரன் not அவுட்ல இருந்தாரு. 12.5 ஓவர்ல பார்த்தீங்கன்னா இடையில மழை பெஞ்சதுனால மேட்சை பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நடத்தவே இல்லை. இதனால பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா 109 ரன் அடிச்சிருந்தாங்க ஒரு விக்கெட்ல இருந்து. ஆஸ்திரேலியா இந்த சாம்பியன் டிராஃபில மொத்தமா மூணு மேட்ச் விளையாண்டாங்க. நாலு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஆப்கானிஸ்தானுக்கு செமிஃபைனல் சான்ஸ் பாத்தீங்கன்னா இப்போதைக்கு இல்ல. சவுத் ஆப்பிரிக்கா இங்கிலாந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு விளையாடுறாங்க. இதை சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிட்டாங்கன்னா பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆயிடுவாங்க. இந்தியா எந்த டீமோட விளையாட போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரே எக்ஸைட்டா தான் இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா இல்லாட்டி ஆஸ்திரேலியாவோட தான் விளையாட நிறையவே சான்ஸ் இருக்கு. இப்போதைக்கு மூணு டீம் பாத்தீங்கன்னா செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க, இந்தியா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியான்னு. பேலன்ஸ் ஒரு டீம் பார்த்தீங்கன்னா எப்படி சவுத் ஆப்பிரிக்காவா தான் இருக்கும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.